அழைப்பை ஏற்று okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அருவிமலை அம்மச்சியம்மன் துணையோடு சென்னகரம்பட்டி அனாதை காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர். மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத பாப் துணையோடு SVG அஞ்சால்படை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு கிளை செயலாளர் திரு மேரி நினைவாக 101 சிறப்பு பரிசு. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வலம் வந்து இருக்கின்ற ராமநாதபுரம் சமஸ்தானத்தினுடைய இளைய மன்னர் புன்னகை மன்னர் எங்கள் அண்ணன் இளைஞரின் எழுச்சி நாயகன் காளையினுடைய காதலன் அன்பு அண்ணன் ஆதித்ய மகாராஜா சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அழைப்பை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் சமஸ்தானத்தினுடைய இளைய மன்னர் ஆதித்ய மகாராஜா சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில நிர்வாகியும் வழக்கறிஞருமான புன்னகை அரசி அக்கா ஜீவிதா நாச்சியார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். அழைப்பை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரியறிந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்தினுடைய இளைய மன்னர் ஆதித்ய மகாராஜா சேதுபதி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு இரு கரம் கூப்பி வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெற்று காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அனனியா பிரதாப் முருகேஷ் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிங்குப்பாண்டி வர்ணேஸ்வரி ரங்கசாமிபுரம் கீழையூர் சேகரம் ரங்கசாமிபுரம் வர்ணிஸ்ரீ சிங்குபாண்டி சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பல்லவிழி நோட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்பு கிழிக்கின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வினோபா காலனி பறைநாடு செவன் பிரதர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு கிளை செயலாளர் திருமேனி நினைவாக 1001, அனனியா பிரதாப் முருகேஸ்வரி சார்பாக 101, வினோபா காலனி பறைநாடு செவன் பிரதர் சார்பாக 201, கிளாதிரி நேனா கார்த்திக் மதயானை சார்பாக 101 சிறப்பு பரிசு. Paraiyar Nadu seven brother Vinoba colony seven brother சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கீழையூர் சேகரம் வர்ணிஸ்ரீ சிங்குபாண்டி சார்பாக 201 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவிட்டது. மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் PRC depot திமுக பொருளாளர் தெற்கு தெரு கொட்டகை பாண்டி பி வீரபாண்டி சார்பாக 501 காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க இப்ப ஜோர சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர். எங்க மாட்டு மேல இண்டிவிஜுவலா இந்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களா காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விடுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயன் திருமலை தெற்கு தெரு அணியின் ஆட்ட நாயகன் மாவீரன் கருப்பு நினைவாக கருப்பு பயலுக சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக தெற்கு தெரு கிளை செயலாளர் திரு மேனி நினைவாக 101.